நாம் இன்றைக்கி ரொம்ப வித்தியாசமான ரொம்ப ஹெல்த்தியான Mullangi poriyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக முள்ளங்கியில் கூட்டு சாம்பார்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்ருப்போம். இதில் பொரியலும் ரொம்பவே டேஸ்ட்டாகவே பண்ணலாம். முள்ளங்கி பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். ஈஸியாகவும் செய்யலாம், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ Mullangi poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முள்ளங்கியை 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அதை கழுவிட்டு மேல் தோல்லாம் சீவிட்டு கட் பண்ணி ஒரு கடாயில் சேர்த்துருக்கேன். அது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்து காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். காயோட அதிகமாக தண்ணி சேர்த்திங்கன்னா வடிக்கிற மாதிரி வந்துடும். அதனால் காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணிக்கும் காய்க்கும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கங்க. தண்ணியை வடிக்காதீங்க. இப்போ மூடி போட்டு நம்ம மூடி வேக வச்சிடலாம். இப்போ அதுக்குண்டான மசாலாவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் 1 டீஸ்பூன் ஜீரகம், 7 பல் பூண்டு. பூண்டு பிடிக்காதுன்னா நீங்கள் இஞ்சி கூட சேர்த்திக்கலாம். ஒரு கை பிடி கருவேப்பிலை, இஞ்சி வந்து ஒரு துண்டு சேர்த்துக்குங்க. பூண்டுக்கு பதிலாக இஞ்சி சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ தேங்காய் ஒரு கையளவு போட்டிருக்கேன் நான், கட் பண்ண தேங்காய். நீங்கள் துருவின தேங்காயாக இருந்தால் 4 டேபிள் ஸ்பூன் போடுங்க. மிளகா 2 போட்டிருக்கேன் நான், காஞ்ச மிளகா. நீங்கள் பச்சை மிளகா வேணால் கூட 4 சேர்த்துக்கலாம். இதை நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைக்கணும். பாருங்க, இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். அங்கே இந்த மாதிரி காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணிக்கும் காய்க்கும் சரியாக இருக்கணும். நம்ம தண்ணியை வந்து வடிக்கக்கூடாது. நல்லா வெந்துருச்சு காய். இப்போ நம்ம வேறு ஒரு வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மிளகாய் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம், ரெண்டாக கூட சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் ஒரு கப் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தால் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. உப்பு லைட்டாக சேர்த்துக்குங்க. இதில் வெங்காயத்துக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்குங்க. அடுத்தது பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிக்குங்க.
இது வந்து முள்ளங்கி வாசனையே தெரியாது நம்மளுக்கு. இந்த மசாலாவை சேர்த்துனிங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். அரைச்ச மசாலா வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம் பாருங்கள். இப்போ நம்ம காய் சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம். அந்த காயை இப்போ சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். முள்ளங்கி பிடிக்காதவங்க கூட கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இது ஈஸியாகவும் செஞ்சிடலாம் நம்ம. இப்போ இதை காயில் வந்து மசாலா இறங்கிறதுக்காக நம்ம ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வேக வைக்கிறோம். சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்மளுடைய Mullangi poriyal ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட இது. இப்போ நம்ம கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளுடைய Mullangi poriyal ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா வித குழம்புக்கும் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். முள்ளங்கி நீர்க்காய் அது ஹெல்த்தியானதும் கூட. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.